ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஸோ குவைத்துக்கு வந்து இதுதான் ஒரு ப்ரொஃபஷனலான வீடியோ நினைக்கிறேன். ஸோ வந்து விசா சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் வந்து மேடம் கீதாஞ்சலி மேடம் வந்து கிளியர் பண்றதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ இன்னைக்கு அவங்க நேர்ல மீட் பண்றதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அவங்க என்ன மாதிரியான ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்றாங்கன்றத அவங்கள்ட்டே கேட்கலாம் வாங்க. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Yes, fine madam. So குவைத்ல நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க? ஸோ என்னென்ன மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேம்.
கண்டிப்பா. நான் இங்க வந்து 6 இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இங்க இப்போ 18 விசாவே சம்பந்தமான எல்லா கேஸும் எடுப்பாங்க. இங்க வந்து இப்போ பாத்தீங்கன்னா release, passport issue, indemnity, court case எல்லாமே எடுப்பாங்க. எல்லா கேஸுமே எடுப்பாங்க. அப்புறமா ரெசிக்னேஷன் போடுறது எல்லாமே இங்க இருந்து பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பா லீகலா எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க.
எஸ் மக்களே, நான் மேடத்தோட நம்பர் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பா உங்களோட விசா சம்பந்தப்பட்ட எந்த சந்தேகங்களா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க மேடம் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ மேடம் சொன்னதை கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 18 விசா, அதாவது நம்ம விசா வந்து 18 நம்ம விசால இருக்க நமக்கு வந்து எந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, லீகலா வந்து மேடத்தை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு உண்டான தீர்வு, சொல்யூஷன் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட நம்பர் நான் ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன். Not only Tamil, Malayalam, Telugu, Kannada அப்படி இல்லாம ஆல் ஓவர் நம்ம இந்தியன்ஸ் உள்ள எல்லா பிரச்சனையும், விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து மேடம் தீர்த்து வைக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you madam. Thank you so much.
Thank you.